பத்திரிகையாளர்களை அவதூறு பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் நடிகர் சூர்யா உள்ளிட்ட 8 பேர் மீதான உதகை நீதிமன்றத்தின் பிடிவாரண்டுக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு நடிகைகள் தொடர்பாக நாளிதழ் ஒன்றில் செய்தி வெளியானது. அதற்கு கண்டனம் தெரிவித்து நடந்த நிகழ்ச்சியில் நடிகர்கள் சூர்யா, விஜயகுமார், சத்யராஜ், சரத்குமார், சேரன், விவேக், அருண் விஜய், நடிகை ஸ்ரீபிரியா உள்ளிட்டோர் செய்தியாளர்களை பற்றி அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நீலகிரியைச் சேர்ந்த ரொசாரியோ என்பவர் தொடர்ந்த வழக்கில் உதகை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் 8 பேருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்தது. இந்த பிடிவாரண்டை ரத்து செய்ய கோரி சூர்யா உள்ளிட்ட நடிகர்கள் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தனர். இதனை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி விமலா உதகை நீதிமன்றத்தில் 8 நடிகர்களும் நேரில் ஆஜராக தேவையில்லை எனவும் நடிகர்கள் மீதான பிடிவாரண்டுக்கும் இடைக்கால தடை விதித்தும் உத்தரவிட்டார். மேலும் மறு உத்தரவு வரும் வரை உதகை நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தக்கூடாது என்றும் நீதிபதி விமலா உத்தரவிட்டார். முன்னதாக 8 நடிகர்களின் சார்பில் பிடிவாரண்டை ரத்து செய்ய கோரி உதகை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி செந்தில்குமார் ராஜுவேல் பிடிவாரண்டை ரத்து செய்ய கோரி நடிகர்கள் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.